வணக்கம் நண்பர்களே. பணத்தை புரிந்து கொள்வதற்கு ஒரு எளிய வழி அதை எனர்ஜியாக கருதுவது, ஆற்றலாக கருதுவது. உயிர் வாழ்வதற்கு எல்லாருக்குமே எனர்ஜி தேவை. தாவரங்களுக்கு அது சூரிய ஒளியிலிருந்து கிடைக்குது. மிருகங்கள் தாவரங்களை உண்டு அந்த எனர்ஜியை எடுத்துக்குது. மனிதர்கள் தாவரங்களையும் மிருகங்களையும் உண்டு தனக்கு தேவையான எனர்ஜியை எடுத்துக்கிறோம். இந்த அடிப்படையில் பார்த்தோம்னா நமக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே இயற்கையில் இலவசமாக எல்லோருக்கும் பொதுவாகவே கிடைக்குது. காற்று, தண்ணி, நிலம் எல்லாமே எல்லாருக்குமே பொதுதான். ஆனால் மனிதன் ஒரு சமூக பிராணி. அவனால் தனியாக வாழ முடியாது, கூட்டமாக வாழணும். இப்போ கூட்டமாக சேர்ந்து வாழும்போது பிரிவினைகள் உருவாகும். படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன், இப்படி பல பிரிவுகள் உருவாகும். அதன் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் ஏற்படும். அப்போது வாழ்க்கை அடிப்படையான தேவைகளை நாம் பெற்றுக்கொள்வதில் சிக்கல்கள் உருவாகும். ஒரு பிரமிடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் அதை போல தான் ஒரு நம்முடைய சமூக அமைப்பு அப்படி தான் இருக்குது. உச்சியில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி கற்றவர்கள், வசதியானவர்கள், செல்வந்தர்கள், பிரபலங்கள் போன்றவர்கள் இருக்காங்க. அதனுடைய கீழ்ப்பகுதியில் எளிய மக்கள், அவங்க ஏதாவது கூலி வேலை செஞ்சுக்கிட்டு எப்படியோ நீங்கள் நாளை ஓட்டுனா போதுங்கிற மாதிரியான நிலைமையில இருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே சில விஷயங்கள் அடிப்படையாக தேவை. உணவு, உடை, உறைவிடம் இவை எல்லாமே தேவை. இப்போ கடந்த காலங்களில், அது நீண்ட காலத்துக்கு முன்பால் பண்டமாற்று முறை இருந்தது. அப்போது ஒருவர் தனக்கு தேவையானதை தனக்கு தேவையா இல்லாத ஒன்றை கொடுத்து வாங்கிக்க முடியும். இப்போ எனக்கு வந்து அரிசி வேணும் அப்படின்னா என்னிடம் என்ன இருக்குது? என்னிடம் காய்கறிகள் இருக்குன்னா காய்கறியை கொடுத்து நான் அரிசி வாங்கிக்கிறேன். இப்போ இதில் வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லை கிடையாது. ஏன்னா அரிசியும் சரி காய்கறியும் சரி நீண்ட நாள் சேமித்தெல்லாம் வச்சுக்க முடியாது. ஏன்னா அரிசியை சேமித்து வச்சோம்னா கெட்டு போயிடும், எலி வரும். ஸோ அளவுக்கு அதிகமாக சேர்த்து வைக்கிற இடமும் இருக்காது. அதெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கும். இப்போ இதெல்லாம் எப்போ வந்து பணமாக மாற்றப்பட்டதோ, எல்லா பொருட்களுக்கும் ஒரு பொதுவான மதிப்பை பணத்தை கொண்டு நாம் முடிவு செய்தோமோ அப்போதே சிக்கல்கள் உருவாகத் தொடங்கிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளால் அரிசியை பதுக்கி வைப்பது கடினம். ஆனால் பணத்தை பதுக்கி வைப்பது எளிது. உற்று நோக்க யோசிச்சு பாருங்க. ஒரு மூட்டை அரிசிக்கு எவ்வளோ விலை இருக்கும்? அதே மாதிரி ஒரு மூட்டை பணத்துக்கு எவ்வளோ மதிப்பு இருக்கும்? எது மதிப்பு அதிகமானது? அது இன்று வந்து பணம் வந்து எல்லாமே டிஜிட்டல் வேறு ஆயிருச்சு. ஸோ அதனால் நம்ம அதை நோட்டுக்கட்டாக சேமித்து வைக்கணுங்கிற பிரச்சனையும் கூட கிடையாது. நம்ம உண்மையிலேயே நேர்மையாக நியாயமாக சம்பாதிச்சோம் அப்படின்னா எல்லாமே ஆன்லைனில், இணையத்தில், வங்கிகளில் இருக்கும். நாம் பொய்யா போலியா ஏமாற்றி சம்பாதிச்சா மட்டும்தான் நம்ம ரூபாய் நோட்டுகளாக புழங்குவோம். அதனால தான் உலகெங்கும் பல்வேறு அரசாங்கங்களும் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கரன்சிக்கு இன்றைக்கி முக்கியத்துவம் தருது. ஏன்னா அதில் என்ன நடக்குது, யாருக்கு எவ்வளோ பணம் போகுது, யார் யாருக்கு பணம் அனுப்புகிறாங்க எல்லாம் சோதித்து பார்க்க முடியும். அது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒருவருக்கு இன்னொரு பணம் அனுப்புனீங்க அப்படின்னா அதன் பின்னாடி ஏகப்பட்ட பரிசோதனைகள் நிகழும். நம்ம அனுப்புகிற பணம் யாருக்கு போய் சேருது, அவர் யார், என்ன மூலமாக போகுது, இப்படியெல்லாம் பல்வேறு பரிசோதனைகளை கடந்து தான் சென்று சேரும். ஒப்பு நோக்க வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து இதில் பல விதங்களில் முன்னேறி இருக்குது. மற்ற நாடுகளில் இன்னும் இதெல்லாம் இந்த அளவு வசதிகள் கிடையாது. இப்போ எதுவாக இருந்தாலும் என்ன, பணம் என்பது ஒரு வகை எனர்ஜி இல்லையா? பணம் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அப்போது அந்த எனர்ஜியை எப்படி பெறுவது? இப்போ நம்ம வாசிச்சிருப்போம், ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வகை ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலாக மாற்றலாம். அதே தான் பணத்தை பொறுத்த வரைக்கும். பணத்தை வந்து நாம் உருவாக்க முடியாது. அரசாங்கம் எவ்வளோ பணம் அச்சடிச்சிருக்கோ அவ்வளோதான் இருக்குது புழக்கத்தில். அப்போது அந்த பணத்தில் எவ்வளோ பங்கு யாருக்கிட்ட இருக்குங்கிறது தான் பிரச்சனை. ஒரு சும்மா எடுத்துக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஆயிரம் ரூபா தான் இருக்குது ஒருத்தர் வீ ஒரு வீட்டில். இப்போது அந்த ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா அந்த ஆயிரம் ரூபா எப்படி அந்த நாலு பேருக்கிடையும் கிடைக்குது? ஒருவர் ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு மற்றவங்க கேக் ஏதாவது தேவைன்னா கேட்கும்போது தர்றாங்களா? யோசிச்சு பாருங்கள். பெரும்பாலான வீடுகள் அப்படி தான் இருக்கும். அப்பா ஒரு ஆண் வந்து சம்பாதித்து எல்லா பணத்தையும் வச்சுருப்பாப்படி. ஸோ தேவையானதை எடுத்து கொடுப்பாப்படி. இப்போ வேறு சில குடும்பங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பாதிக்கிற பணத்தை மனைவி கிட்ட கொடுத்துருவாங்க, மனைவி வச்சுக்குவாங்க. இப்போ அது வந்து குடும்பத்துக்கான பணம். அந்த ஆயிரம் ரூபாங்க அந்த குடும்பத்துக்கான பணம். இதை வேறு விதமாகவும் பண்ணலாம் இல்லை? ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபாய் பிரித்து கொடுத்துட்டு ஒவ்வொருவரும் அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் அதை செலவிடுங்க, அதே சமயம் தங்களுக்கு என்ன தேவையோ செலவிடுங்கன்னு சொல்லலாம்.
இப்போ நாம் எப்படி முடிவெடுக்கிறோங்கிறத பொறுத்தது. ஸோ ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட அதே கணக்கு தான். ரிசர்வ் பேங்க் எவ்வளோ பணம் அச்சிட்ருக்கோ அதுதான் புழக்கத்தில் இருக்குது. ஆனால் அந்த பணம் எல்லாருக்கும் சரியாக போய் சேருதா? பணக்காரங்க நிறைய வச்சுக்கிறாங்க, வசதி மிக்கவர்கள், பிரபலங்கள், இவங்ககிட்டலாம் நிறைய பணம் போய் சேருது. எளிய மக்கள் திணறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு எனர்ஜி இம்பேலன்ஸ் நடக்குது. எனர்ஜிக்கு இடையே வந்து ஒரு சமநிலை இல்லை. எப்பவுமே எனர்ஜி வந்து அழுத்தம் அதிகமான இடத்துலேருந்து அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும். காற்றை எடுத்துக்கிட்டாலும் சரி, தண்ணியை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுதான் நிகழும். அதை போல் எனர்ஜி வந்து அது பணமும் வந்து பார்த்திங்கன்னா, பணம் நிறைய இருக்கிறவங்ககிட்ட இருந்து குறைவாக இருப்பவர்களிடம் போய் சேரணும். அது இயல்பு அப்படி இருந்தால். ஆனால் என்ன நடக்குது? பணக்காரர்கள் மேலும் மேலும் பணம் சம்பாதிச்சு சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. கோடிக்கணக்கில், லட்சக்கணக்கில், சொல்லவே முடியாது, அவ்வளோ பணம் அவங்கக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்குது. மாறாக ஏழை மக்கள் ஒரு சில நூறு ரூபாய்கள் சம்பாதிக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. இதுதான் இன்றைய வாழ்வில் ஒரு பெரிய பிரச்சனை. எல்லாருக்குமே உணவு, உடை, இருப்பிடம் போன்றவை தேவை. ஒருவரிடம் ஏகப்பட்ட உடைகள், பலவேறு விதமான உணவுகள், பல வீடுகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதனால் உண்மையால் அவருக்கு ஏதாவது பயன் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம் எப்போதுமே ஒரு இடத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். இப்போ நான் வந்து இங்கே கனடாவில் இருக்கேன்னா இங்கே தான் இருக்க முடியும், இந்தியாவில் இருக்க முடியாது. இப்போது எனக்கு வந்து என்னென்ன தேவைங்கிறத நான் கனடாவில் இருந்தால் தான் அது எனக்கு பயன் தரும். இந்தியாவில் இருந்தால் அதற்கு உண்மையில் என்னால் அது எந்த பயனும் கிடையாது. ஒரு என்னுடன் வேலை செய்த ஒருவர் வந்து என்னிடம் கேட்டுக்கிட்டு இருந்தார். இப்போது நான் இங்கே வந்து கனடா வந்து சில வருடங்களில் வீடு மாறி புது வீடு, புது வீடுன்னா வேறு பெரிய வீடு மாறி போயிருந்தோம். இப்போ அவன் வந்து அவர் என்ன கேட்டுக்கிட்டு இருந்தார், எப்படி நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக வீடு வாங்குனீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, அவர் வந்து வாடகை வீட்டில் வசிக்கிறாரு, காரு கிடையாது அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிகிட்டு இருக்கும்போது தான் தெரியுது, அவர் ஹைதராபாத்தில் மாத்திரம் அஞ்சு வீடு வச்சுருக்காரு. இப்போ ஹைதராபாத்தில் அஞ்சு வீடை வச்சுக்கிட்டு இங்கே வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறனால அவருக்கு என்ன லாபம் யோசிச்சு பாருங்க. நம்ம பலரும் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பேங்க்கில் கோடிக்கணக்கான ரூபா பணம் இருக்கும். ஆனால் அந்த கோடிக்கணக்கான ரூபாய் நம்மளாலே உடனே பயன்படுத்த முடியாது இல்லையா? இப்போ நம்ம செலவு பண்ணோம்னா என்ன பண்ணுவோம்? சில ஆயிரங்கள், சில லட்சங்கள் செலவு பண்ணலாம், அதுக்கு மேலே செலவு பண்ண முடியாது.
ஏதோ ரஜினி படத்தில் கூட அது வரும் இல்லையா, அருணாச்சலம் படத்தில் ப சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் செலவழிக்கணுங்கிறது. செலவழிக்கிறதுங்கிறது எளிது கிடையாது. அதாவது ஒரு சரியான வி விதத்தில் செலவழிக்கலான்னா செலவழிக்கலாம். ஆனால் பணம் நிறைய சேர்ந்துருச்சுன்னா அதை பற்றின புரிதலே இருக்காது. நான் முதல் காணொலியில் நான் சொல்லியிருந்தேன், பணத்துக்கு நாம் தரும் மதிப்பு என்பது அதை உண்மையில் நாம் எப்படி செலவிடுறோங்கிறத பொறுத்தது. நாம் செலவிடாமல் அப்படியே பணத்தை சேர்த்து வச்சுருந்தோம்னா அதனால் அந்த பணத்துக்கும் மதிப்பு கிடையாது, நமக்கும் மதிப்பு கிடையாது. நம்மளை சொல்லிக்கலாம் உலகில் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர், அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரர். அதனால் என்ன என்ன மாற்றம் நிகழப்போகுது நம்ம வாழ்க்கையில்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த எனர்ஜியெல்லாம் அங்கே சேர்ந்து தான் இருக்குது. அந்த பணம் எல்லாம் எங்கேயோ ஒரு பக்கத்தை சேர்ந்து இருக்குது. அது நம்மளுக்கு நிம்மதியை தராது, பயத்தை தான் தரும். ஏதோ ஒரு பாட்டில் ரஜினி சொல்லுவார் இல்லையா, அளவுக்கு அதிகமாக பணம் இருந்தால் அதுதான் நமக்கு எஜமானன். எவ்வளோ பணம் தேவையோ அது மாத்திரம் இருந்தால் நாம தான் அதற்கு எஜமானன். அப்போ பணம் தேவையான அளவு இருந்தால் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அளவுக்கு அதிகமான பணம் இருந்ததுன்னா நாம் அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுவோம். வெளியிலிருந்து பார்க்கும்போது இதெல்லாம் என்ன பேச்சுன்னு தோணும். ஏன்னா எல்லாருமே கோடீஸ்வரனாக இன்னும் சம்பாதிக்க இன்னும் சம்பாதிக்க தான் விரும்புகிறோம். இந்த மாதிரியான தருணத்தில் வந்து இதனால் என்ன, இந்த பேச்சிலலாம் என்ன அர்த்தம்னு யோசிக்கலாம். நான் மீண்டும் அதனால சொல்கிறேன், பணத்தை எனர்ஜியாக கருதுங்க. இப்போ எனர்ஜி நம்ம உடலில் நிறைய சேர்ந்தது அப்படின்னா பிரச்சனையை உருவாகும். காமம் என்பது நம்ம உடலில் அபரிமிதமான எனர்ஜி இருக்கும்போது தான் வெளிப்படும். கேன்சர் நம்ம உடலில் இருக்கும் எனர்ஜி தான் கேன்சராக மாறுது. ஏன்னா அந்த எனர்ஜி வெளியில் எப்படி போகிறதுன்னு தெரியல. அதாவது எனர்ஜிங்கிறது இங்கே உணர்ச்சிகள், உணர்ச்சிகள் தேங்கி போகும்போது அந்த சுமை கூடிக்கிட்டே போகும், எனர்ஜி இருக்கு இறுகிக்கிட்டே போகும். அப்போது எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கேயாவது லீக் ஆகணும் இல்லையா? அப்போது உடலில் இருக்கிற எனர்ஜி எங்கேயாவது வெளிப்படணும். அது எப்படி வெளிப்படுறதுன்னு தெரியாமல் நம்ம இறுக்கமாக இருப்பதும் போது என்ன ஆகுதுன்னா அது சம் செல்களுக்குள் ஊடுருவி அந்த செல்கள் அந்த எனர்ஜியை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண்ணா பின்னான்னு வளரத் தொடங்குது. அதுதான் புற்றுநோய் உருவாவதற்கான காரணம். அதன் அடிப்படை காரணம் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு தான். அதனால தான் வந்து சிகரெட் பிடிக்காதவங்களுக்கு கூட புற்றுநோய் வருது, சைவம் உணவு சாப்பிட்றவங்களுக்கு கூட புற்றுநோய் வருது. அப்போ அதை போல தான் நிறைய பணம் சேர்த்து வச்சுருந்தோம்னா அது ஒரு புற்றுநோய், கேன்சரை போல் உருவாகும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, என்ன பண்ணலாம்? நம்ம காணொளிகளெல்லாம் பார்க்கும்போது கேள்விப்படுறேன், ரொம்ப சின்ன பசங்கள்லாம் கூட லட்சக்கணக்கான ரூபாய், கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள வாட்சுகள் வாங்கி வச்சுருக்காங்க, காருகள் வாங்குறாங்க, என்னெல்லாமோ நடக்குது. பணம் வச்சுக்கவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. தலகால் புரியாமல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரும் பிரச்சனையாகிக்கிட்டு இருக்கு. இன்று பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்குமான இடைவெளி கூடிக்கிட்டே போகுது. பணக்காரர்கள் மேலும் மேலும் பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏழைகள் மேலும் மேலும் எண்ணிக்கையில் அதிகமாயிட்டே இருக்காங்க. இரண்டாயிரத்தி ஐம்பது வரும்போது உலகில் உள்ள பாதிக்கும் மேற்பட்ட மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா சேரிகளில் வாழ்வார்கள்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த போதுமான அந்த வசதி கிடையாது. இதுக்கு வேறு பல காரணங்கள் இருக்குது. நமக்குள்ளே இருக்கும் துக்கம் இப்படிலாம் பலதை சொல்லலாம். அப்போ அதையெல்லாம் போக்குவது என்பது உடனே நிகழாது. பணக்காரங்க உடனே பணத்தை கொடுத்தாங்கன்னா உடனே ஏழைகள்லாம் உடனே பணக்காரங்க ஆயிர மாட்டாங்க. அதற்கு சில தலைமுறைகளாவது ஆகணும். ஏன்னா நம்ம ஒருவருக்கு உணவு கொடுக்கலாம், எவ்வளோ தடவை உணவு கொடுப்போம்? மாறாக அவராக அந்த உணவை தானாக சம்பாதிக்கொள்ளும் கொள்ளும் திறனை ஈட்டிக் கொள்ளும் போது தான் உண்மையில் வறுமை நீங்கும். இல்லைன்னா ஒவ்வொரு வேளையும் உணவு யாராவது கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ இலவசங்கள் தரப்படுகின்றன யோசிச்சு பாருங்கள். இலவசங்கள் தரப்பட தரப்பட என்ன ஆகுதுன்னா அந்த கீழே இருக்க மக்கள் இன்னும் கீழே போய்கிட்டே இருக்காங்க. அவங்க முயற்சி செய்வதற்கோ கற்றுக்கொள்வதற்கோ முனைவதே கிடையாது. இன்றைக்கி இலவசமாக லேப்டாப்லாம் தரப்படுது. சாதாரணமான விஷயமா ஒரு காலேஜ் பையனுக்கு லேப்டாப் கிடைக்கிறதுங்கிறது. இப்போ நான் இருந்தபோது வே நான் பெரிய வேலையில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் சொந்தமாக லேப்டாப் வாங்க முடிஞ்சுது. இப்போ இன்றைக்கு வசதிகள் கூடிக்கிட்டே போகுது. அது ஒரு விதத்தில் அத்தியாவசியமானது என்றாலும் அதை நாமளாக ஈட்டிக் கொள்ளணும். இப்போ அதற்கான திறமையை நாம் வளர்த்து கொள்ளணும். அது இன்று முக்கியம். ஆனால் இன்று யாரும் எதையும் கற்றுக்கொள்வது கிடையாது, திறமையை வளர்த்து கொள்வது கிடையாது. பணக்கார குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா பசங்க படிக்கிறது கிடையாது, இப்படி ஜாலியாக வெட்டியாக இருக்காங்க. ஏழை குடும்பங்களையும் பசங்க படிப்பது கிடையாது, பொறுப்பு இல்லாமல் திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா பெரிய வித்தியாசம் கிடையாது, பணத்தில் தான் வித்தியாசம். அவருடைய மனநிலை, அவர்கள் வாழ்க்கை எப்படி பார்க்குறாங்க, எப்படி வாழ்கிறாங்கிற பெரிய வித்தியாசம் இல்லை. எல்லாருமே ஒரு மாதிரி தத்திகளைப் போல முட்டாள்களைப் போல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எதிர்காலம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இப்போ இதே போன்ற சூழல் வந்து வேறு விதங்களிலும் நிகழ்ந்து கொண்டு இருக்கு. இன்று உலகில் ஒரு பக்கம் கடுமையான வெப்பம், கோடை வந்தால் கொளுத்துது வெயில். இன்னொரு பக்கம் குளிர்காலம் வந்ததுன்னா இப்போலாம் சிங்கிள் டிஜிட்டுக்கு போயிடுது குளிர்.
ஸோ அந்த வித்தியாசம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அதை நம்ம வெவ்வேறு விதங்களில் உணர்றோம். ஏன்னா பூமி வந்து அந்த இயற்கை வந்து தன்னை சமநிலையில் வைத்துக்கொள்ள தான் முயலும். இப்போ அதற்கு என்ன தேவையோ அது அதை செய்ய செய்து கொண்டே தான் இருக்கும். இப்போ அதே போன்ற ஒரு சூழல் வந்து பணம், பொருளாதாரம் போன்றவற்றிலும் நிகழக்கூடும். இது ஒரு பெரிய அரசியல், பொருளாதார, சமூக சிக்கலாக உருவெடுக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதெல்லாம் நடந்து நாம் ஒரு கம்யூனிச புரட்சி போல், இப்போ நடக்கும் ஜென்சி புரட்சி போல் எதையாவது நடந்து அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை மாறி மேம்படணும்னு அது வரைக்கும் காத்துட்ருக்க போகிறோமா நம்ம? அப்போது ஏதாவது நடக்கணும் அப்படின்னா நாம தான் பொறுப்பெடுத்து கொள்ளணும். இப்போது நாம் பொறுப்பெடுத்து கொள்ளணும்னா வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பணக்காரராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் பணத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். முதல் காணொலியில் சொல்லியிருந்தது போல பணத்தின் மதிப்புங்கிறது நாம் அதை எப்படி செலவிடுகிறோங்கிறத பொறுத்தது. ஒரு பணக்காரனாக இருந்தாலும் அந்த பணத்தோட மதிப்பு தெரிஞ்சதுன்னா அவன் சரியாக செலவிடுவான். ஏழையாக இருந்தாலும் அவன் பணத்தோட மதிப்பு தெரிஞ்சதுன்னா கச்சிதமாக அதை பயன்படுத்துவான். இதெல்லாம் தெரியாத போது தான் நம்ம எப்படி எல்லாமோ வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு நம்ம இருக்கும் இந்த அபரிமிதமான பணம் தான் நம்முடைய பண்பாடு சீரழிவதற்கு எல்லாமே காரணம். யோசிச்சு பாருங்க, பணம் நிறைய இருந்ததுன்னா எப்படி வேணாலும் சினிமா எடுக்கலாம்ல. பணம் கம்மியாக இருந்ததுன்னா என்ன மாதிரி சினிமா எடுக்கிறோன்னு ரொம்ப கவனமாக இருப்போம். பணம் நிறைய இருந்ததுன்னா எந்த தொழிலை வேணாலும் தொடங்கலாம். லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் பெருசாக கவலைப்பட மாட்டோம். ஏன்னா பணம் நிறைய இருக்குது. பணம் கம்மியாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருப்போம். தேவையில்லாத விஷயங்களில் செலவிட மாட்டோம், வீணடிக்க மாட்டோம். இப்போ வாழ்க்கை என்பதே அப்படிதான். ஒரு நேரம்ங்கிறது கூட நம்ம பணத்தை போல கருதலாம். டைம் is கோல்டுன்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. காலம் என்பது பொன் போன்றதுங்கிறாங்க. இப்போ ஒரு மணி நேரத்தை நாம் ஏதாவது வேலை செய்வதில், கற்றுக்கொள்வதில், புதிதாக அறிந்து கொள்வதில் செலவிட்டோம் அப்படின்னா ஒரு விதத்தில் நாம் அந்த ஒரு மணி நேரத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களில் முதலீடு செய்கிறோன்னு சொல்லலாம். அதே அந்த ஒரு மணி நேரத்தை நமக்கு எந்த விதத்திலும் பயனில்லாத ஒன்றை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்தை நாம் செலவிடுறோன்னு சொல்லலாம். இப்போ இந்த வித்தியாசங்களை நாம தான் புரிந்து கொள்ளணும். இப்போ ஒரு சமூகம், ஒரு நாடு அப்படின்னு வரும்போது இந்த ஏழைகள், பணக்காரர்கள் இவர்களுக்கிடையே வித்தியாசம் இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் ஒரு ஏழையும் சரி பணக்காரரும் சரி தனி மனிதர்கள் தான். இப்போ தனி மனிதனாக நம்மை நாம் கருதி கொண்டு நமக்கு உண்மையிலே என்ன தேவை அப்படின்னு கவனித்து இதையெல்லாம் புரிந்து கொண்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். அவ்வளவுதான். மற்றவங்க என்ன செய்கிறாங்கங்கிறது அவங்க பொறுப்பு. அவங்களுக்கு தேவைன்னா அவங்க இந்த காணொலியை க கேட்டு புரிந்து கொண்டு அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகட்டும். நம்முடைய வாழ்க்கையை தான் நாம் கவனிக்கணும். இப்போ அது ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் உருவானாலே நம்ம எனர்ஜியை வந்து ஒரு கட்டமைக்கிறோம், ஒரு கட்டுக்குள் கொண்டு வரோம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பலரும் நம்மளுக்கு எது முக்கியங்கிற புரிதல் கூட இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாம் ஒரு நாளில் நம்ம செய்யும் செயல்களை யோசிச்சு பாருங்க. அதில் எவ்வளவு நேரம் நம்மளுக்காக நம்ம செய்கிறோம், எவ்வளோ நேரம் மற்றவர்களுக்காக நாம் செய்கிறோம். இப்போ இதையெல்லாம் கவனித்து ஒட்டுமொத்தமாக தொகுத்து கொண்டு புரிந்து கொள்ளும்போது அது ஆன்மீகம் ஆகும். அப்போது வெறுமனே பணம் மட்டும் பத்தாது, ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும், மனிதர்களை புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் அது சிக்கலானதுன்னு நினச்சோம் அப்படின்னா குறைந்தபட்சம் நம்ம பணத்துக்கு என்ன மதிப்பு தரோம், அதை எப்படி செலவிடுறோம், அதை எப்படி நம்ம புரிந்து கொள்கிறோம், இதையாவது நம்ம கவனிக்கணும். முன்னாடியே சொன்னது போல இன்று இது ஒரு பெரிய பிரச்சனையாகிக்கிட்டு இருக்கு. ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இருக்கையான இடைவெளி. காலங்காலமாக நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பல்வேறு விதமான புதிய கருத்துக்கள், திட்டங்கள், புரட்சிகள் போன்றவற்றின் மூலமாக மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். யோசிச்சு பாருங்க, நம்ம மனிதன் பிறந்ததுலேருந்து பணம் உருவானதுலேருந்தே இதெல்லாம் இருக்குது. ஒரு குடும்பத்தில் வந்து நாலு குழந்தைகள் இருக்குது, அம்மா அவங்களுக்கு சாப்பாடு தயார் செஞ்சு பரிமாறணும்னா கூட அவங்க அவங்க ஒரு பிடித்த குழந்தை ஒன்று இருக்கும், பிடிக்காத குழந்தை ஒன்று இருக்கும். ஒரு ப குழந்தைக்கு நிறைய பசிக்கும், இன்னொரு குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட உணவு தான் பிடிக்கும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. குடும்பத்தை பராமரிக்கிறதுங்கிறதே ஒரு விதமான அரசியல் போல் ஆயிடுச்சு. அதாவது நம்ம இந்த எனர்ஜியை, உணவை எப்படி பங்கிடுவதுங்கிற பிரச்சனை ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இருக்குது. அப்போது ஒரு நாடு அப்படின்னு வரும்போது, அது ஒரு உலகம்னு வரும்போது அதன் சிக்கல் பிரம்மாண்டமானதாக இருக்கும். அப்போ பெரிய மாற்றங்களை நம்ம பல விதங்களில் முயன்று பார்த்துட்டோம். அது எதுவுமே நம்மளுக்கு உதவலை. நல்ல உதாரணம் வந்து கம்யூனிசம். கம்யூனிசத்தில் எல்லாருமே எல்லாவற்றுக்கும் பொதுவானது அப்படிங்கும்போது கேட்குறக்கு நல்லா இருக்குது. இப்போ எனக்கு பணம், என்கிட்ட பணமே இல்லை, இன்னொருத்த கோடிக்கணக்கில் பணம் வச்சு தான் நான் ரொம்ப குஷியாக இருப்பேன். ஏன்னா அவன் கோடிக்கணக்கான ரூபாய் வச்சுருக்கிறதுலேருந்து எனக்கு சில ஆயிரங்களோ சில லட்சங்களோ அது கிடைக்குமா? ஆனால் நான் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வச்சுருந்தேன்னா நான் அதை ஏற்றுக்குவேனா?
அப்போது இந்த புரிதல் வந்து தனி மனிதரிடமிருந்து தான் உருவாகணும். எவ்வளவோ பெரிய மனிதர்கள் வந்து தங்களிடம் இருக்கும் சொத்துக்களை எளிய மனிதர்களுக்கு தானமாக கொடுத்துருக்காங்க. அது கம்யூனிச புரட்சியெல்லாம் இல்லாமலே அது நிறைவேறி இருக்கு. ஒப்பு நோக்கணும்னா அதோட அளவீடு குறைவாக இருக்கலாம். ஆனால் கம்யூனிசம் போன்ற அந்த புரட்சிகள் ஏற்படுத்தின அந்த பாதிப்பு தாக்கத்தை காட்டிலும் மற்ற விதமான மாற்றங்கள் ரொம்ப மெதுவானதாக சிறியதாக இருந்தாலும் மிகவும் ஆழமானவை. இன்று நாம் எந்த நிலையில் இருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். எந்தெந்த நாடுகள் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு நம்மளால் கவனித்து புரிந்து கொள்ள முடியும். ஸோ இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, மாற்றம் வந்து பெரிய அளவில் நிகழணும், அதன் மூலமாக நமக்கு தேவையானது கிடைக்கும், நம்ம வாழ்க்கை மேம்படும் நினச்சிக்கிட்டு இருந்தால் அப்படியே இலவு காத்த கிளி போல் காத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த மாற்றம் நிகழ்ந்தாலும் அது நம்மளுக்கு பயனளிக்கும்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் எப்போ நிகழும்னு சொல்ல முடியாது. இப்போ இன்றைக்கு நம்ம வாழ்க்கை மாறணும்னா அதற்கான முயற்சியை நாம தான் தொடங்கணும். அதை நம்மிடமிருந்து தொடங்கணும். நாம் எந்த நிலையில் இருக்கோம்? நம்மிடம் பணம் அதிகமாக இருக்கா, இல்லை நடைமுறை வாழ்க்கை வாழ்வதற்கே நம்ம சிரமப்படுறோமா? இப்போ நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கை வாழ சிரமப்படுறோம்னா ஏன் சிரமப்படுறோம்? நம்மளுக்கு எவ்வளோ பணம்? இப்போ தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்க கவனிக்க தான் தெளிவு கிடைக்கும். தெளிவு உடனே ஒரே நாள் கிடைச்சிடாது. சின்ன சின்ன மாற்றங்களின் தொகுப்பின் மூலமாக தான் பெரிய மாற்றம் தானாக உருவாகும். மாற்றத்தை நாம் திணிக்க முயன்றோம், கட்டாயப்படுத்தணும் அப்படின்னா அது வலி தரும். யாருமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால் மீண்டும் முதல்ல சொன்னது போல பணத்தை வந்து எனர்ஜியாக கருதுங்க. அந்த எனர்ஜி அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, அளவுக்கு குறைவாக இருந்தாலும் பிரச்சனை. ஸோ நம்மிடம் அது எவ்வளவு இருக்குது, நம்மிடம் நிறைய இருக்குது, நம்ம அதை வேறவங்களுக்கு தரலாமா? நம்மிடம் குறைவாக இருக்குன்னா வேறு எப்படி பெறலாம்? கொஞ்சம் யோசிங்க. அதுக்கு முதல்ல வந்து நம்ம நேரத்தை எப்படி செலவிடுறோம், நம்ம கையில் இருக்கும் பணத்தை எப்படி செலவிடுறோம், இதெல்லாம் கவனிச்சாலே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் நிகழ தொடங்கும். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.